சென்னையில் ரீசெண்டாக நடந்த பட விழால நம்மளுடைய இசையமைப்பாளர் கங்கை அமரன் அவங்க ஆவேசம் அடைஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பாக்குறீங்களா? ரிஷி ரித்விக் ஆராத்யா நடிப்புல குற்றம் தவிர்ன்ற படம் உருவாகி அதனுடைய விழா நடந்திருக்கு. இதுல நம்மளுடைய இசையமைப்பாளர் கங்கை அமரன் அவங்க கலந்திருக்காங்க. அப்போ கங்கை அமரன் அவங்க பேசும்போது விழா அழைப்புதல்ல இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவங்களுடைய பெயர் இல்லைங்கிறது தனக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பவே அந்த படத்துடைய இயக்குனர் கஜேந்திரன் அவங்கள மேடைக்கு கூப்பிட்டு இசையமைப்பாளர்களுடைய பெயரை ஏன் நீங்க போடல, இசையமைப்பாளர்கள் பாடல்கள் இசைக்கவில்லைன்னா உங்க படம் எப்படி உருவாகும், இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ஆவேசமா எங்களுடைய மரியாதையை நாங்க எப்பவுமே விட்டு தர மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால அங்க கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டுச்சுன்னு கூடி சொல்லலாங்க. அதுக்கப்புறம் கூலான நம்ம கங்கை அமரன் அவங்க நான் ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனாலே அங்க சூடா பேசிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே ஒரு சில இடத்துல நான் எதுவுமே பேச மாட்டேனோ, பாடல் காப்புரிமையை கேட்டு குட் பேட் அக்லி படக்குழுவினருக்கு இளையராஜா அவங்க நோட்டீஸ் அனுப்பிய விஷயத்துல கங்கை அமரன் தெரிவித்த கருத்து அங்கிருந்தவங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லலாம்.